ஆனால் வணக்கம்ண்ணா. இன்றைக்கி நம்ம யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா நடிகர் விஜயை பற்றி தானே பார்க்க போகிறோம். விஜய் பார்த்தீங்கன்னா, அதாவது அட்லி வந்து ஒரு பேட்டி கொடுத்துருக்காரு. என்ன பேட்டி கொடுத்துருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது அட்லி வந்து ஒரு படம் எடுத்தாருங்க, மெரசல்னு. அந்த படம் பார்த்தீங்கன்னா 10 டிவியை பார்த்து காப்பி அடித்ததாக அந்த படத்தோட தயாரிச்சவங்கெல்லாம் வந்து தெரிவித்த சொல்லியிருக்காங்க. அதை பற்றி பார்ப்போம் வாங்க. அதாவது அட்லி இயக்கத்தில் விஜய் நடித்த ரெண்டாவது படம் தான் மெர்சல். இந்த படத்தை பார்த்தீங்கன்னா தேனாண்டா ஸ்டுடியோ சார்பில் தயாரிப்பாளர் சங்கத் தலைவர் முரளி ராமசாமி தயாரித்த இந்த திரைப்படம் 2017 வருடம் வெளியானதாங்க. கமலின் அபூர்வ சகோதரர்கள் படத்தை டைட்டில் பட்டி பார்த்து அட்லி இயக்கிய படம் தான் இது என்று எல்லாரும் வந்து சொல்லிடுறாங்க. அதனால தான் விஜயும் அட்லியும் கமலை பார்க்க சென்றபோது பின்னால் அபூர்வ சகோதரி படத்தை வைத்து அவர்களுடைய போட்டோவை எடுத்து கமல் ஏன் இந்த படத்தை சுட்டு எனக்கே காட்டுகிறாய் என கமல் அட்லியும் சொல்வது போல இருந்தது. அது மெரசல் படத்தில் விஜயின் 3 இடத்தில் நடித்தாருங்க. மேலும் சமந்தா, காஜல் அகர்வால், நித்யா மேனன், வடிவேலு என பலரும் நடித்திருக்கிறார்கள். மேலும் எஸ் ஜே சூர்யா இப்படத்தில் உள்ளதாக அசத்தி இருந்தார். ஏ ரஹ்மான் இசையமைத்திருந்தார். இந்த படத்தை மிகவும் அதிக பட்ஜெட்டில் எடுத்திருந்தார் அட்லி. எனவே படத்தின் மேக்கிங் ரீச்சாக இருந்தது. படம் பார்க்கும் நன்றாக இருந்தது.
அதே ரஜினி மூன்று முகம், கமலின் அபூர்வ சகோதரர்கள் என சில படங்கள் கதையை கேட்டு ஒன்றாக கலந்த விஜய் ரசிகர்கள் ட்ரீட்டு வைத்தனர். அட்லி படங்கள் சூப்பர் ஹிட்டானது. ஆனால் இப்படத்தில் தயாரிப்பாளருக்கு நஷ்டம் ஏற்பட்டதாக சொல்லப்பட்டது. எனவே அந்த தயாரிப்பாளருக்கு விஜய் மீண்டும் கால் சீட்டு கொடுப்பாரா எனவும் எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் 7 வருடங்களாயும் விஜயின் கால் சீட்டு கொடுக்கவில்லை. இந்நிலையில் ஒரு திரைப்பட விழாவில் பாலாடு பட தயாரிப்பாளர் சுரேஷ் கோமாச்சி பேசிய வீடியோ இப்போது இணையதளத்தில் வைரலாகி வருகிறது. மெர்சல் சூப்பர் ஹிட் படமில்லாமல் இல்லை. அட்லியின் 10 டிவியை பார்த்து படம் எடுத்து சம்பளம் வாங்கி கொண்டு போய்விட்டார். விஜயும் சம்பளம் வாங்கி கொண்டு போய்விட்டார். தயாரிப்பாளர்கள் அப்படம் நஷ்டம்தான் என அவர் பேசியிருக்கிறார். அஜித் ரசிகர்கள் இந்த வீடியோவை இணையதளத்தில் பரவி எடுத்து விஜயை நாசப்படுத்தி வருகிறார். ஏன் இதுலேருந்து நான் என்ன சொல்ல வரேன்டா, விஜய் அரசியலுக்கு போக போகிறாரு. அவர் ஒரு படத்துக்கு 200 கோடி 300 கோடி வாங்கிட்டு போயிட்டாரு. இப்போ ஏன்டா இதெல்லாம் கலக்குறீங்க? டேய் ஆபர வேலையை பாருங்கடா, புரியுதுங்களா? படம் போடுறீங்க, விஜயை வச்சு படம் எடுக்கணும்னு நினைக்கிறீங்க, 200 கோடி 300 கோடின்னு வாங்கணும்னு நினைக்கிறீங்க. அது நடக்காது.
டைரக்டரு படம் எடுக்கணும்னு ஆசைப்பட்டு போய் நின்றார், படம் எடுத்தார். தயாரிப்பாளருக்கு எல்லாருக்குமே நஷ்டம் தான் அடிக்க சொல்கிறீங்க, ஒத்துக்கிறேன். ஆனால் பணத்தை போட்டு கொடுத்துட்டிங்கன்னா படம் ஓடுதோ இல்லையோ, விஜயை நம்பி படம் எடுத்தீங்க, பணம் பணமாக போய்விட்டது. பணத்தை மட்டும் பாருங்க. அப்படியே அந்த வீடியோ பிடிச்சிட்டா லைக் பண்ணிக்கிங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. நாளைக்கு ஒரு வீடியோவில் பார்க்கலாம்.